பார்க்க விடலாமா? ஏண்டா காவல்
அம்மா நான் கும்பிடுறேம்மா.
கொம்பு விடாதுடா, பெரிய கடபரையா வந்து விடு.
ஏம்மா நான் கும்பிடுறேம்மா.
கும்பிடுறம்மா.
அதான் என் வாயில வல்லம்மா, என் வாயில வல்லை, என் வாயில வல்லம்மா,
வெள்ளை இல்ல கருப்பு. வரவில்லை. ஏய் வரவில்லை சொல்ற பல்ல.
என் வாயில வல்லை. ஏம்மா எங்க அம்மா சொன்னாங்க, டே பையா அத்தாங்க வேலைக்கு போறியே, அத்தாங்க வேலைக்கு
என்னன்னு என்ன வேலைக்கு? அரசாங்க வேலை இல்லப்பா, அரசாங்க வேலை.
அதான் நீ ரொம்ப டீசெண்டா போனடா ராஜா, அப்பதானே உன்னை ஊர்ல இருக்கிறவங்க நாலு பேரும் மெரிப்பாங்க.
டீசெண்டா போகணும். நாலு பேர் மெரிக்க மாட்டாங்கப்பா, ஒதுக்கி போறாங்க.
நாலு பேர் மெரிப்பாங்க, நாலு பேர் என்ன மெரிக்கணும்னா நான் எப்படிம்மா போச்சுன்னு கேட்டேன்.
மதிப்பாங்க. மதிக்கணும். என்ன எப்படி போனேன்னு கேட்டேன்.
எங்க அம்மா சாக்கடையில போய் தண்ணி ஊற்றிக்கின்னு போக சொன்னாங்க.
சாக்கடைனா என்ன?
சாக்கடைனா உனக்கு செய்யாரு
செய்யாறுல போலூர்.
செய்யாரா?
போலூர்ப்பா தெரியாது.
முதல்ல ரெண்டு பானை வைப்பாங்க, ஒரு கீஞ்சி போன கோணி கட்டுவாங்க, ஒரு டப்பா ஒண்ணு போட்டாங்கன்னா சாக்கடை.
ரெண்டு பானை வைப்பாங்க, கோணிய கட்டுவாங்க. அதுக்கு பேர் தான் சாக்கடையா?
குளி குளிக்க ரொம்ப கட்ட வசதி இல்லைம்மா.
ஏன் பாத்ரூம் கிடையாதா? என்னப்பா சொல்ற?
நான் வாங்கிட்டு போற சம்பளம் பாதி வெளியே பாதி கண்ட்ரைட்டு வாங்கிக்கிறாரு. மிச்சம் மீதி எடுத்துக்கின்னு போனா பன்னெண்டு மணிக்கு தான் கடை திறக்கிறாங்க.
அப்படியா?
அதுக்கு முன்ன போனாக்கா நூத்தி நாற்பத்தஞ்சு ரூபாய் குவாட்ரு இரநூறு ரூபாயா, ஒரு கிளாஸு ஒரு வாட்டர்
குவாட்ரு என்ன வேலையா யாருக்கு தெரியும்?
சைலண்ட், உள்ள மெதுவா பேசுங்கண்ணா.
can இரநூத்தி பத்து ரூபாய் சரியா போகுது.
போது
நீ வாங்கின்னு வர சம்பளம் பாதி வெளியே குடுத்துட்டு வரியே, நீ வாங்க அந்த குத்தத்தில் நான் பாத்ரூம் கட்ட முடியுன்றாங்க.
குத்துட்டு வரியே, கட்ட முடியா?
ஏம்மா வீட்டுல தண்ணி இல்லையே, எங்க போய் தண்ணி ஊற்றிக்கிறதுன்னு கேட்டேன்.
இல்லையே கேட்டேன்.
போய் மோட்ரு அழுத்துறா பையா, பைப்புல தண்ணி வந்து விய்யும் ஊற்றிக்கின்னு வாடானாங்க.
சொன்னாங்க.
நான் குடுக்குன்னு ஓடி போய் கிணத்துல இறங்கி பெட்டு பழத்துல மோட்டர் பிடிச்சி அழுத்திக்கின்னு இருக்கிறேன் அப்ப கூட தண்ணி வரலம்மா.
இறங்கி அழுத்திட்டே இருக்கிற. சரிப்பா.
எங்க அம்மா போன பையன் ஆளை காணுமே, என் பிள்ளைக்கு காத்து கருப்பாஞ்சு கிணத்து உள்ள சொறி புச்சா அப்படின்னு எங்க அம்மா என்ன தேடிக்கின்னு வராங்க.
ஆ ஆ ஆ
என்னடா தண்ணி ஊற்றிக்கின்னு வாடா, நான் கிணத்துல இறங்கி மோட்டர் அழுத்திக்கின்னு நிற்கிறியே,
கதை பெருசாக போய் வருது.
ஆ
நீ எப்படி தான் இந்த கழுவுட்டில் பாய்க்க போறீங்க?
கலியுகத்தில்
நாளுக்கு நாள் கழுக்கூட்டு மாறுது, இப்படி ஒரு புள்ள கிரியாடா.
நாளுக்கு நாள் கலியுகம் மாறுதே. சரியாடா.
கிணத்துல இருந்து மேலே ஏறி வாடா ராஜா, ஏறி வந்து நேரா குடான் உள்ள போடா.
ஆ ஏய், எந்த குடோன் எங்க இருக்குது?
ஏம்மா நீ தவறா நினைக்காதம்மா, எங்க பம்ப் செட்டுக்கு வாசப்படி இந்த பக்கம் பார்த்த மாதிரி கட்டிக்கிறேன்.
ஆ அப்படியா?
பம்ப் செட்டு உள்ள போடா பையன்.
ஆ
கிணத்துல இருந்து மேலே ஏறி வந்து பம்ப் செட்டு உள்ள போலான்னு போனா இந்த குடோன் இடிச்சுக்கின்னு அங்க பம்ப் செட்டுமா ஒரு குண்டு பழுப்பு போடக்கூடாதா?
வந்து பிறகு ஏய் ஆ போடக்கூடாதா?
எங்க அம்மாவை கேட்டா பீசு பூச்சாம்மா.
எதுப்பா பீஸ் போயிடுச்சு?
குடோன் உள்ளக்கிற பல்பு நாளைக்கா காஞ்சிபுரம் வாங்கி அந்த போடலாம்டா.
குடோன்ல இருக்கிற பல்பு. என்னது?
காஞ்சிபுரம் அங்கதான் சேட்டு கல்லுக்கு தான் ஹோல்சேல் கடை, ஹோல்சேல் கடை, சேட்டு கடை, ஹோல்சேல் கடை.
காஞ்சிபுரம். என்ன கடை? என்ன கடை? சேட்டு கடை, ஹோல்சேல் கடை.
அந்த கடையிலிருந்து வாங்கி அந்த போடலாம்டா. நீ உள்ள போய் அழுத்துறான்னாங்க.
போடலாண்டா. என்ன தாழ்த்து சொன்னாங்க?
உள்ள சாற்று இருக்குதாமே, அதை அழுத்துனா தான் தண்ணி வந்து வீயுமா.
சாற்று. ஆ வேகத்துல
நான் ஓடின வேகத்துல ஓடி போய் செகப்பு பட்டின அழுத்தணுமா, தண்ணி வரலையே.
அழுத்துன வரலையா?
பக்கத்துலயே பார்த்து பச்சை பட்டின அழுத்துறான்னாங்க.
ஆ
நான் ஓடி போய் பச்சை பட்டின அழுத்துனேன், அப்ப கூட தண்ணி வரலம்மா.
அழுத்துனீனு வரல.
அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புல மாத்துவானான், அவன் அந்நேரத்துக்கு தான் சப்புல மாத்துவான், சப்புல மாத்துவானாமா.
என்ன மாத்துவாங்க? என்ன மாத்துவாங்க? சப்ளே.
அதான் மூணு லைன் ஆக்கிறது ரெண்டு லைன் ஆக்குவானா.
ஆமா.
அந்த ரெண்டு லைனா இருக்கும்போது மோட்டர் விட்டா இந்த மோட்டரு காயில போடுமா, கிணத்து உள்ளக்கிற நீர்மொழி மோட்டரு.
விட்டா எந்த மாடு காயில் போயிடா? நீர்மொழி மாற்று.
நீ வந்து என் கால் மேல படுறான்னாங்க. நான் போய் எங்க அம்மா கால் மேல பட்ட உடனே எங்க அம்மா கோகுல் பவுடர் அடிச்சு எங்க அம்மா பூ வச்சு விட்டாங்க.
படுத்த உடனே கோக்கல் பவுடர் அடிச்சு பூ வச்சு.
இந்த தெருவே ஓடியானம் பாரு.
எல்லாம் ஜோடிச்சு அமைச்சுக்கிறாங்க உங்க அம்மா ஒன்று.
என்னை பார்த்த உடனே நாயெல்லாம் வீட்டு உள்ள ஓடுது.
ஏன் எதுக்குப்பா நாயெல்லாம் ஓடுது?
அதே நம்மளோட பெரிய ஜீவன் ஒண்ணு ஏதோ கட்சி தொங்கின்னு வந்து எங்கடா நம்மளை கட்சி விடுமா என்ன எல்லா நாயும் வீட்டு உள்ள ஓடுது.
ஆ ஆ ஓடுது.
அப்படியே தெருவே ஓடியான்ட்ட விளையாடிக்கின்னு தண்டனக்கா.
ஓடி வந்தேன்.
ஏம்மா நான் பால் கறக்க போன பாவம் இந்த மாதிரி ஆயிப்போச்சு.
இவ்வளவு நேரம் பார்க்கல, என்ன ஆச்சு மேடம்? ஒண்ணுமே புரியவில்லை. விளக்கமா சொன்னாதானே தெரியும்.
எங்க வீட்டுல ஒரு பசுமாடு ஒண்ணுக்கு இதுமா, அந்த பசுமாடு கணுக்குட்டி இல்லாத பால் கறக்குது, அதான் கமலம் கறக்குது.
இருக்குதா? பால் கறக்குது, கமல கறக்குது.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை.
ஏய், உடம்பு இல்ல, உடம்பு சரியில்லை, உடல்நிலை சரியில்லை, நேரம் ஆயிடுத்து.
எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. பால் கற வர நேரம் ஆகி போச்சு. போய் பால் கறந்து ஊத்துறான்னாங்க.
ஆ
நான் முன்ன பின்ன பால் கறக்கலம்மா.
பால் கறந்து பழக்கம் கிடையாது,
எப்படிதான் பால் கறக்குறாங்கன்னு பார்த்தது கூட இல்லை.
பார்த்ததும் கிடையாது.
எங்க அம்மா என்ன செல்லமா வளர்த்துட்டாங்க.
உன் செல்லமா வளர்த்துட்டாங்க.
ஆமா, நான் அடுக்கு செட்ல தண்ணி எடுத்துக்கின்னு மாட்டாட்ட போய் சுத்தி சுத்தி வர்றேன்.
அதனால அடுக்கு சட்டியில தண்ணி எடுத்துக்கிட்டு மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வர கறக்கலையே.
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்குன்னு கறக்கத்தா உக்காந்துக்குன்னு கறக்கத்தா, என்னது பத்துக்குன்னு கறக்கத்தா?
ஆ யாரு சொன்னது?
இந்த குட்டி பையன் சொல்றான் பத்துக்குன்னு கறக்கு, பத்துக்குன்னு எப்படி பாலை கறப்ப?
படுத்துக்கிட்டு கறக்கணுமா பாலை? படுத்துக்கிட்ட பாலை கறப்பாங்க.
என்னது வாயை போட்டு உரியுதா?
அதான் அவன் அவன் பக்கத்துல இருக்கிறவன் பக்கத்துல இருக்கிறவன் சரிப்பா.
அவன் சொல்லிருப்பான்.
லோனு வாங்கி வாங்கன்னு மாட்டேன்.
அப்படியே
ஆம்பளை நம்பி யாருமா லோனு தரான்?
ஆண்களை நம்பி
பெண்களுக்கு தாமா முதலிடம்.
Silent, silent.
அமைதி தேவை.
ஆமா
இருபது பேர் சேர்ந்து ஒரு குழுவை ஏற்பாடு பண்றாங்க.
ஏற்பாடு செய்யறாங்க.
முதல்ல இருபதாயிரம் வாங்கி தராங்க.
இருபதாயிரம் வாங்கி தராங்க.
கரெக்டா கட்டினாக்கா முப்பதாயிரம் வாங்கி தராங்க.
கண்ணு மேல கை வச்சுக்கிறான்.
அப்படியா?
அப்புறம் ஐம்பதாயிரம் வாங்கி தராங்க.
பிறகு
அவங்க ஐம்பதாயிரம் கொடுக்கறதும் போதும், கட்டுறது கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
ஆயிடுச்சுன்னா
அந்த பத்தொன்பது பேரும் ஒண்ணு சேர்ந்து வந்து ஊட்டாண்ட ஒரு கேள்வி கேக்குறாங்க பாரு.
அப்படி என்னதான் கேக்குறாங்கப்பா?
அன்னைக்கு ஆம்பியா மொண்டாட்டி ரெண்டு பேரும் சிங்கன வந்தீங்களா காஞ்சிபுரத்துல பணம் வாங்க, என் கட்டுன்னு அறிவு இல்ல, உங்க ஜெலுமுட்டா அறக்கும், இந்த பாய்ப்பு பாக்கெட்டு கூட இவங்க சேர்த்து போடலாம், சேர்த்து விட்டா கூட லோனை தள்ளுபடி பண்ணிடலாம்.
எங்கன்னு காஞ்சிபுரத்து யாரு அரக்கம். ஐயோ அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆ
மாசம் மாசம் வேலை தொழில் விட்டு ஊட்டான வந்து கேட்டா தான் பணத்தை கட்டுவாங்களா?
கட்டுவாங்களா?
அதை உக்காந்துக்குத முனிமாக்கா ஒரு வார்த்தை கேக்குது.
யார் அது முனிமா?
அதை உக்காந்துக்குது பாருமா.
மூக்குதி போட்டது அதுவா?
ஆமா, முனிமாக்கா ஒரு வார்த்தை கேக்குது காலையில.
ஆ முனிமா தானா? என்னன்னு சொல்லிச்சு?
நேத்து வாத்தியார்கிட்ட நாடகம் நடத்திட்டு வரும்போது மூவாயிரம் வாங்கி வந்தேன்.
ஆமா கேட்ட உடனே கொடுத்துருவாரு.
எம்மா கேட்ட உடனே கொடுத்தாருமா.
கர்னர் பரம்பரை ஆச்சப்பா அவரு.
ராவெல்லாம் கத்துறமே பசி எடுக்குதே, சாப்பிட்டு போய் குழுவுக்கு காசு கட்டலான்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு குழம்பு ஊத்தி பெசஞ்சு வாயில வைக்க போறேன் வாயில வைக்க போறேன்.
பெசிஞ்சு எங்க வச்ச? ஆ ஆ
அந்த முனிமாக்கா கேக்குது, உள்ள நான் பீயாடா துண்ணுவேன் அப்படின்னு கேக்குறாங்கம்மா.
அப்படி நம்ம கேட்பாங்க.
அந்த ஐம்பதாயிரம் வாங்கி தேப்பு சந்தைக்கு போனேன் நான்.
என்ன சந்தை?
ஏம்மா பக்கத்துல தான்மா சந்தைக்கு போனேன்.
பிறகு
சந்தைக்கு போன உடனே அந்த தருவுக்காரு பார்த்தாரு.
என்ன கேட்டாரு?
வா ஆட்டுக்கார, வா ஆட்டுக்கார, என்னப்பா தூரம் வந்துக்கிறேன்னு கேட்டாரு.
என்ன காரு? வா ஆட்டக்காரு.
ஒரு மாடு ஒண்ணு ஓணுமான்னு கேட்டேன். பாப்பா நான் வாங்கி தரேன்னு இட்டுக்குன்னு போனாரு.
பிறகு
அவர் ரெண்டு வேளை பாலை மடி கட்டி போன காசுல அடிச்சு ஓட்டி வந்துக்கிறாம்மா.
மடிக்கட்டினா ஒண்ணுமே புரியலையே.
ஏம்மா ரெண்டு வேளை பால் கறக்காத இருந்தோம்னா மடி பெருசா தெரியும், அது மேல போன காசுல அடிச்சா இன்னும் கொஞ்சம் பெருசா தெரியும்.
கறக்காம அப்படியா? ஐயோ இது தெரியாம போயிடுச்சு எல்லாருக்கும்.
இதை ஓட்டிக்கின்னு வந்து சந்தையில நிறுத்தி, இது காலையில அஞ்சு கறக்குண்டா, இது போயிட்டுக்க டப்பாயிரம் ரொப்புண்டா டப்பாயிரம்
நிறுத்தி அஞ்சு கறக்கட்டா ரொப்புண்டா
ஏய் போடுறா.
ரொப்புண்டா.
சொன்னாங்க.
ஆமா, அதை ஓட்டின்னு வந்து கறந்தா தான் தெரிஞ்சு காலையில ஒரு லிட்டரு கறக்குது, போயிதுக்கு ஐநூறு பால் தாமா கறக்குது.
அப்படியா?
அதை என் தலையில கட்டி ஐம்பதாயிரம் அவர் வாங்கின்னு போட்டார்.
பிறகு
அவர் போனா போட்டோம். ஏமா நீ தான் மாடு.
யார மாடுன்ற?
ஒரு பேச்சுக்கு சொல்றேம்மா, அங்க எப்படி பால் கறந்தன்னு காட்டுறேன்.
நானா? அப்படியா?
ஆமாமா, நான் அடிச்ச தண்ணி
சரி காட்டுப்பா. அடுக்கு சட்டியில தண்ணி எடுத்துக்கிட்டு
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வரேன்.
மாட்டாண்ட போய் சுத்தி சுத்தி வர.
முன்ன பின்ன பால் கறக்கலையே, நின்னுக்கிட்டு கறக்கத்தா உக்காந்துக்கிட்டு கறக்கத்தா அப்படின்னு மாட்டை சுத்திக்கிட்டு மாட்டுக்கு பின்னால போய் அடுக்கு தட்டி கீழே வச்சுட்டு அடுக்கு தட்டுக்கிற தண்ணி அள்ளி அந்த மாட்டை
முன்ன பின்ன பால் கறந்தது கிடையாது. வந்து மாட்டுக்கு பின்னாடி போய் அடுக்கு சட்டி கீழே வச்சுட்டு தள்ளி
அந்த அடுக்கு சட்டில இருக்கிற தண்ணி மாடியில அடிச்ச பாவம் அந்த மாடு விட்டு சீ ஒரு உதை.
அடுத்த கிளாஸ் பாவம்.
நான் ஒரு பக்கம் அடுக்கு சட்டி, ஒரு பக்கம் மூளை கொத்தரா உருந்து கிடக்குறோம்.
பிறகு
அன்னைக்கு இறங்குந்து சாமா இது. அன்னைக்குல காலை சேர வச்சு நடக்க முடியல.
நடக்க முடியல,
காலை கடனை சாயங்கால கடனை முடிக்க முடியல.
முடிக்க முடியல.
நான் நடு ஏரிக்கு போத்தாக்குது.
ஏப்பா நடுயறங்கி போற?
அங்க போனா தான் யாரும் இருக்க மாட்டாங்க.
யாரும் இல்லாத இடத்துக்கு சென்று
நான் போய் அவசரமா உக்காரலான்னு உக்காந்தா எனக்கு முன்ன இதான் உக்காருதும்மா.
உக்காந்தா பிறகு நிம்மதியாவே இருக்க முடியல.
என்னால ஒண்ணுமே முடியலம்மா. பஸ்ல ஏறினா நிக்க முடியுதா?
நிக்க முடியுதா?
சரியான கூட்டம் ஏறுறாங்க.
ஏறுறாங்க.
நான் போய் கம்பி பிடிச்சி நின்னுக்குன்னு வரேன்.
நின்னுக்கிட்டு வந்தா
டிரைவர் நல்லா ஓட்டிக்கின்னு வராரு. வேகத்தோட வந்தா டிரைவர் பிரேக் அடிக்கிறாரு.
பிரேக் அடிக்கிறாரு.
நான் எதிர்க்கிற ஆள் மேல போய் முட்டுற தாக்குது.
நீ முட்டுறியா?
எதிரில் இருக்கிறவங்க என்னை பார்த்து கேட்கறாங்க, மலை மோடு மாரி தன்னை முட்டுறீங்க, நீ வயிற்றுக்கு என்னடா துண்டு ஜென்மம் எடுப்ப, இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு நேரா காஞ்சிபுரம் ஜிஎஸ்க்கு போயிட்டோமா.
என்னன்னுப்பா கேக்குறாங்க. ஐயோ. பிறகு
அங்க போன உடனே எம்டிசி வார்டுல சேர்த்துட்டாங்க.
என்ன வார்டுல?
எம்டிசி வார்டு.
எமர்ஜென்சி வார்டுல
அந்த வார்டுல சேர்த்த உடனே டாக்டர் எல்லாம் ஓடியாடுறாங்க.
வந்து
என் பெட்டை சுத்தி சுத்தி வந்து ஆலோசனை பண்றாங்க.
அப்படி என்னப்பா ஆலோசனை செய்யறாங்க?
நம்ம படிச்ச புஸ்தகத்துல கூட இல்லையப்பா, தீனா மலை மாடு இருக்குது.
என்னன்னு
இதை வெட்டி எடுக்கத்தா அறுத்து எடுக்கத்தா இல்ல ஓரம் மரம் கேக்குத்தானும் தெரியல.
அப்படின்னு டிஸ்கஷன் பண்றாங்க.
இந்த பேஷண்ட்டை வீட்டுக்கு அனுப்பு, அடுத்த வாரம் மெட்ராஸ்ல இருந்து பெரிய டாக்டர் வராரு, அவர் வந்த பிறகு ஆலோசனை மீட்டிங் போட்டு ஆபரேஷன் பண்ணலாம்னு தேர்த்திட்டாங்கம்மா.
ஆ
எங்க வீடு எங்க தெருவுல கட்சி ஆகுது.
ஆ
வெடிக்கெல்லாம் டீ கடைக்கு போலான்னு நடந்து வருவேன்.
வருவேன்.
எங்க தெருவுல இருக்கிற தாய்மாருங்க வாசல்ல சாணம் தெளிப்பாங்க.
பிறகு
என்னை பார்த்த உடனே அண்ணன் கூட தெருவுல வச்சு என்னை திட்டிக்கினே வீட்டு உள்ள ஓடுறாங்க.
அனுப்புடைய தெருவில் ஏன் உன்னை திட்டிட்டு போறாங்க?
நல்லவனெல்லாம் நாள் வந்து வாரிக்கிட்டு போது காலங்காத்தால அண்ணன் கூட மாதிரி ஆட்டிக்கின்னு நடந்து வரான், தூக்கின்னு போலீங்க அப்படின்னு எல்லாம் திட்டுறாங்கம்மா.
போது திட்டுறாங்க.
இந்த ஜென்மத்தை வச்சிருக்க கூடாது அப்படின்னு போன வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில ஒன்பது மணிக்கெல்லாம் கரண்ட் கம்பத்துல ஏறி மைனு வயிறு புடிச்சிட்டேன்.
செவ்வாய்க்கிழமை ஏப்பா புடிச்ச?
செத்து
செத்து போயிடலாண்ணா
காலையில ஒன்பது மணிக்கு ஏறி பிடிச்சவன் சாயங்காலம் நாலு மணி வரைக்கும் ஒயரை பிடிச்சி தொங்கி இருக்கிறம்மா.
புடிச்ச. ஏப்பா உனக்கு சாக்கு அடிக்கலையா?
அன்னைக்கு தான் சடோனாம்மா.
சடோன்னு தெரிஞ்சுதான் போனியா நீ?
என் மயத்துக்கு மேல உயிரோட இருக்கக்கூடாது அப்படின்னு கவுரு எடுத்து போய் மரத்துல சுருக்கு போட்டு மரத்து மலை ஏறி கைத்துல சுருக்கு மாட்டிக்கின்னு மரத்து மலர்ந்து குச்சிட்டோமா.
இருக்க கூடாது. மரத்துல சுருக்கு போட்டு பிறகு குதிச்சுட்டு
எம்மா களை வச்சுக்கிச்சுமா, அது முருங்கை மரம் பழகுதும்மா.
என்ன மரம்?